வீட்டுக்கார் வந்து அந்த குடி குடிக்கிறதுல அவருக்குள்ள ஒரு பிசாசு போராட்டம் இருந்தது. சாப்பாடை நம்ம போடுற அந்த நேரத்துக்கு தூக்கி விசிறி அடிப்பாரு. அந்த குழம்பு சுட சுட இருந்தா கூட தூக்கி தலை மேல எனக்கு ஊத்தி விட்டுருவாரு. கஷ்டம். ஏன்னா என் பிரச்சனையை நான் யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன். தூங்கணும்னு போனோம்னா எனக்கு ஒருக்குள்ள ஒரு பயம். Praise Lord. என் பேர் வந்து ஸ்டெல்லா. எங்கள் ஹஸ்பண்ட் பேர் வந்து அன்பரசு. எனக்கு மூணு பசங்க இருக்கிறாங்க. மூணு பசங்க பேர் வந்து வில்சன், விட்சன், கிப்சன். நாங்கள் ஸ்டான்லி நகர் மூணாத்தூர்லேருந்து வரேன். நான் ரட்சிக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ரட்சிக்கப்பட்டேன். நான் நான் பக் பக்கா இந்துலேருந்து தான் இருந்தேன். அதாவது உங்கள் விக்கிரகத்தை நான் குற்றப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா நான் அந்த தெய்வத்திலேருந்து நான் வந்ததுனால எனக்கு அதில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் டிஃப்ரெண்ட் இருக்குது எனக்கு. அதாவது எங்கள் வீட்டுக்கார் வந்து குடிப்பாங்க, பயங்கர குடிப்பாங்க. வாய் நிறைய மாவா போடுவாங்க, ஆன்ஸு போடுவாங்க. அவர்கிட்ட நான் நெருங்க கூட முடியாது. நான் பயங்கரமாக குடிப்பாங்க. காலையில் எழுந்து டீ குடிக்கிறாங்களோ இல்லையோ, ட்ரிங்க்ஸ் நல்லா அடிப்பாங்க அவங்க. அந்த குடி குடிக்கிறதுல வந்து எங்களுக்கு எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா நான் அவ்வளோ ஒரு பயங்கர கவலையினால பிரச்சனையிலையும் போராட்டத்திலையும் அவ்வளோ இருந்தேன். எனக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எதுவுமே இருக்காதா அப்படின்னு நான் அழுதது உண்டு. ஏன்னா நான் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்தந்த கோயிலுக்கு நான் போகிறது உண்டு. திரும்ப நான் சொல்றேன், உங்க தெய்வத்தை நான் வந்து குற்றப்படுத்தலை நான். ஏன்னா எனக்கு அதுல இருந்ததுக்கு இதுல இருந்ததுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. எனக்கு விக்கிரகத்துக்கு நாங்கள் மாலை போட்டிருந்தேன். மாலை போட்டது அப்புறம் நான் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நான் விரதம் இருப்பேன். அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த பிற்பாடு கூட எனக்கு ஒரு மாற்றம் தெரியாது. ஏன்னா திரும்பி அந்த பிரச்சனை அப்படியே இருந்துக்கினே தான் இருக்கும் எனக்கு அந்த பிரச்சனை போராட்டம்லாம். அப்புறம் ஒவ்வொரு நாளும் நான் அழுவேன். ஏன்னா எனக்கு அம்மா கிடையாது, அப்பா இருந்தாங்க. அப்பா இருந்தும் எனக்கு வந்து அவர் குடியில ரொம்ப இருப்பார். அப்பா அப்பா கிட்ட ஏன்னா என் பிரச்சனை, அதாவது தாய்கிட்ட சொன்னா அது நம்மளுடைய பிரச்சனை அவங்களுக்கு என்ன ஏதுன்னு அவங்களுக்கு புரியும். நம்ம தாய் இருந்துகிட்டு சொன்னா. ஆனா தகப்ப கிட்ட சொன்னா அந்த பிரச்சனை வந்து அவங்க என்னான்னு எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நான் ரொம்ப அழுதுனது உண்டு. வீட்டு பக்கத்துல இருக்கவங்க வந்து ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்க பக்கம் அவங்க வந்து பெந்தகோஸ்தா, அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நீ வந்து Maratha Nesar சபை விக்டர் பாஸ்டர் அவர் சபைக்கு நீ போ, கெனால் தெருல இருக்க அந்த சபை, அங்க போனீங்கன்னா உன் பிரச்சனை எல்லாம் மாறிடும்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் சரி போறதா வேணாவா இல்லை வீட்டுக்காரர், ஏன்னா வீட்டுக்காரர் வந்து அந்த குடி குடிக்கிறதுல அவருக்குள்ள ஒரு பிசாசு போராட்டம் இருந்தது. அவர் ரொம்ப பயங்கரமா சந்தேகப்பிடிப்பாரு. ஒரு கையில ஒரு போன் வந்து போனு கொடுத்துட்டு போனாருன்னா பட்டன் போன் தான் இருக்கும். அதுல யாராவது எங்க வீட்டு சொந்தக்கார அண்ணனோ மாமாவோ அக்காவோ எங்க மாமி சித்தவ யாரோ என் சொந்தக்கார் ஃபோன் போட்டா கூட அந்த நம்பர் அதுல இருந்ததுனா கூட அவர் வேலையில இருந்து வந்து பார்க்கும்போது அந்த ஃபோன் நம்பரை வச்சுன்னு என்னை சந்தேகப்பிடிக்கப்பாரு, பயங்கரமா அடிப்பாரு. அவர் அடிச்சாருன்னா அந்த சாப்பாடை நம்ம போடுற அந்த நேரத்துக்கு தூக்கி விசிறி அடிப்பாரு. அந்த குழம்பு சுட சுட இருந்தா கூட தூக்கி தலை மேல எனக்கு ஊத்தி விட்டுருவாரு. நான் அந்த நேரத்துல அழுதது ரொம்ப பயங்கரம்.
கஷ்டம். ஏன்னா என் பிரச்சனையை நான் யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன். வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம கணவரை பத்தி நம்ம இன்னைக்கு சொல்லிட்டோம்னா நாளைக்கு பின்னாடி அவங்க நம்ம கணவரை பத்தி குற்றமா ஒரு இதுவா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் மத்த பத்தி பேசவே மாட்டேன் கணவரை பத்தி. பசங்க மட்டும்தான் நீ, அதாவது சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால என் பிரச்சனை பிள்ளைங்கிட்டே சொல்ல முடியாது சொல்ல முடியாது. பசங்க இப்ப வந்து பெருசா இருக்கிறாங்க கர்த்தருடைய கிருபையினால. அவங்க வந்து அப்புறம் போங்கம்மா நீ மாதிரி சபைக்கு போன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் பின்னாடி விக்டர் பாஸ்டர் சபைக்கு வந்தேன். அப்புறம் வந்து சண்டே கிளாஸ் நடந்தது அப்போ. அப்புறம் குழந்தைய தூக்கின்னு வந்தேன். என் ரெண்டாவது பையனை தூக்கின்னு வரும்போது என்னம்மா வந்திருக்கேன்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி பையன் வந்து, ஏன்னா என் பிரச்சனை எடுத்துதான் நான் சொல்லவும் முடியாது, இந்த மாதிரி சும்மா ஏதாவது ஒன்று சொல்லி தானே நான் உள்ள நுழைய முடியும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு ஃபீவரா இருக்குங்க ஐயா, நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஐயா வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வாட்டி நான் போயிட்டு போயிட்டு வந்தேன். ஏன்னா என் பிரச்சனையை நான் சொல்ல முடியலையே, அதனால குழந்தைய ஒரு சாக்கா வச்சுங்கன்னு நான் வந்து வந்து போனேன். அப்புறம் நான் திரும்பி ரெண்டாவது நாளும் வந்தேன். ஐயா திரும்பி அவன் சீறி சீறி அழையிறான், ஐயா கையில நிக்க மாட்டான் அப்படின்னு. அப்படியா சிஸ்டர் நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு வந்து நான் ஜெபம் பண்ணி என்னான்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்னாரு எங்க விக்டர் பாஸ்டர் ஐயா. அப்புறம் வீட்டுக்கு போன பிற்பாடு அவர் வந்து ஜெபம் பண்ணாரு. நீ சிஸ்டர் முதல்ல நீங்க நில்லுங்க, குழந்தைய வந்து மத்தவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னை நிக்க வச்சு என்ன ஜெபம் பண்ணும் போதுதான் எனக்குள்ள இருக்கிற இந்த ஒரு பிசாசு வந்து விழுந்தது. ஏன்னா எனக்கு வந்து வெடிக்காலையில நாலு நாலரை ஆனா எனக்கு தூக்கமே வராது. பகல்லையும் தூங்கணும்னு நினைப்பேன், பகல்லையும் ஏன்னா தூக்கத்துக்கு அவ்வளோ ஆவலவா இருப்பேன் நான் தூங்குறதுக்கு. தூங்கணும்னு போனோம்னா எனக்கு ஒருக்குள்ள ஒரு பயம் பிசாசு, எனக்கு தூங்க எப்படி சொல்றது, எனக்கு அந்த நேரத்துக்கு அந்த டைமுக்கு வந்துருமா, என்னை வந்து மிதிக்குமா. ஏன்னா அது வந்து என்னை மிதிச்சுதுன்னா ஆஹ் உடலுறவு வைக்கிற மாதிரி வந்து என்னை வந்து இப்படி ஒரு அலக்கழிக்கிச்சுதுன்னு. பகல்லையும் தூங்க முடியாது, ராவுலையும் தூங்க முடியாது. ப நைட்ல வந்து எப்படி சொல்றது, எல்லா புள்ளைங்களும் வீட்டுக்கு ஹஸ்பண்ட்லாம் தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லவும் முடியாது என் பிரச்சனையை என்னன்னு. அந்த டைமுக்கு நான் முழிச்சுன்னு இருக்கும்போது இவர் என்னை டக்குன்னு என்னை முழிச்சு பார்த்தாருன்னா யாரை பாக்குற, யா எங்க வெளியே போக போறேன்னு. ஏன்னா அவர் சந்தேக பிறவியா இருந்ததுனால அதனாலே அவர் முழிச்சு பார்த்தாருன்னா அந்த டைமுக்கு நான் கண்ணு முடின்னு சும்மானாவது நான் படுத்துக்கணும் நானு. அப்புறம் அவர் திரும்பி நல்லா தூங்கிட்டாரான்னு பார்ப்பேன். திரும்பி எழுந்து அந்த டைம் ஆனா அந்த நாலு ஆயிடுச்சா நாலரை ஆயிடுச்சா நீ எழுந்து உக்காந்திப்பேன். எழுந்து உக்காந்து, ஏன்னா அந்த பிசாசு அந்த டைமுக்கு வர வேண்டிய டைம் எனக்கு கரெக்டா தெரியும். அந்த பிசாசு அந்த நேரத்துல வந்து என்னை வந்து அலக்கழிக்கும், தூங்க விடாத. ஆனா அந்த வருஷம் நான் அஞ்சு ஆறு வருஷமா நான் அந்த மாதிரி கஷ்டப்பட்டேன். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அப்படி கஷ்டப்பட்டிருந்தேன். கணவர் மனைவிக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்காது. சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் அது இருக்கவும் முடியாது எங்களால. அப்புறமா ஐயா வீட்டுல வந்து பிற்பாடு என்னை நிக்க வச்சு ஜெபம் பண்ணி அந்த பிசாசை துரத்துனாரு. துரத்திட்டு பிற்பாடு அப்புறம் சொன்னாரு, சிஸ்டர் இந்த மாதிரி உங்க வீட்டுக்கார கூட்டின்னு வான்னு கூட எங்க ஐயா சொல்லவே இல்லை எனக்கு. விக்டர் பாஸ்டர் ஐயா எனக்காக ஜெபம் பண்ணி அந்த பிசாசை துரத்தின பிற்பாடு அப்புறமா நான் சர்ச்சைக்கு வரத்துக்கு மட்டும் கர்த்தருடைய கிருபையினால அவரு சபைக்கு போவாதெல்லாம் இது வரைக்கும் எனக்கு சொன்னதில்லை அவரு.
சபைக்கு வந்துட்டு பிற்பாடு அப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து ரட்சிக்கப்பட்டதுல இருந்து அதுக்கப்புறம் இங்க எங்க ச- சபையில வந்து வர்ஷிப் நடந்தது. வர்ஷிப் நடந்துட்டு இருக்கும்போது நான் திடீர்னு திரும்பி பார்த்தேன். ஏன்னா என் பையன் சீண்டி காட்டினான், அம்மா அப்பா பின்னாடி உக்காந்து இருக்கிறாரு அப்படின்னு. அப்படி எனக்கு எனக்குள்ள ஒரு பயம் வந்துச்சு, நடுக்கம் வந்துச்சு. இன்னத்துக்கு திடீர்னு வந்துக்கிறாரு தெரியலையே, என்னான்னு பேக்க போறாரு தெரியலையே, ஒருவேளை இன்னைக்கு இட்டுன்னு போயிடுவாரா. நான் ஏன்னா இங்க நம்ம வர்ஷிப் பண்ணும்போது ஒரு சந்தோஷமா பண்ணணும். ஏன்னா நம்ம இப்படி இப்படி கண்ணு போகக்கூடாது, ஏன்னா அவர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒண்ணு வச்சு கூட பிச்சு சண்டை போடுவாரோ, நம்மள இனிமே வராத அளவுக்கு எதனா பண்றுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே இருந்தேன். அப்புறமா இங்க வர்ஷிப் எங்க சபையில நடக்க நடக்க அப்புறம் அவருக்குள்ள இருந்த ஒரு பிசாசு வந்து அவர் அலை கழிச்சு வந்து முன்னாடி வந்து விழுந்தாரு. விழுந்துட்ட பிற்பாடு என் தேவனுடைய கிருபையினால அவர் அதுல இருந்து ரட்சிக்கப்பட்டு அவருக்குள்ள இருந்த அந்த அசுத்தாவி வெளியே போன பிற்பாடு என் குடும்பம் எவ்வளோ தேவனுக்கு மகிமை செலுத்த இந்நாள் வரைக்கும் முடியவே முடியாது. எவ்வளோ அற்புதத்தை பார்த்தேன் எங்க கண்ணால. அப்படி இருந்த மனுஷனை அவருக்குள்ள இருந்து ஒரு விடுதலை போ வந்த பிற்பாடு, அவருக்குள்ள அந்த பிசாசு போன பிற்பாடு, அவருக்குள்ள ஒரு விடுதலை வந்த பிற்பாடு என் குடும்பத்துல இப்ப வரைக்கும் சந்தோஷத்தினால சமாதானத்தினால மகிழ்ச்சினாலும் என் தேவனை இம்மட்டும் வரைக்கும் எங்களை நடத்தி கொண்டு வராரு. இந்த இடத்துல என் தகப்பன் எங்களை சாட்சியா வச்சிருக்கிற என் தேவாதி தேவனுக்கு நான் கோடி நன்றி செலுத்துகிறேன். என்னை தொட்ட எங்க ஐயா எங்க வீட்டுல வந்து எனக்கு பிசாசு துரத்துறதுக்காக ஜெபம் பண்ணும் போது எனக்கு கொடுத்த வார்த்தை வந்து மோஸ் கர்த்தர் மோசையோடு கூட இருந்தது போல என் தேவன் என்னோட கூட இருக்கிறான்னு சொல்லி நீ ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ண இந்த வார்த்தையை நீ சொல்லுமான்னு சொன்னாரு. இந்த வார்த்தையை நான் அப்பத்துல இருந்து நான் சொல்லின்னு இருக்கும் போது நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்க தொட்டீங்கன்னா எனக்கு கணவராக நீங்க தொடாதீங்கப்பா, அவரு உமக்கு ஊழியம் செய்கிற மகனாதான்ப்பா நீங்க தொடணும். எனக்கு கரண கணவர் வந்து ரெண்டாவது பட்சத்துல கூட இருக்கட்டும், முதல்ல உங்களுக்கு மகனா உங்களுக்கு ஊழியம் செய்யறவராதான் நீங்க தொடணும்ப்பான்னு நான் சொன்னேன். நானு அதுல இருந்து என் தெய்வன் அவரை தொட்டாரு. இம்மட்டும் வரைக்கும். ஆனா எனக்கு ஒரு டிசைன் ஜாக்கெட் கூட போட முடியாது, நல்ல ட்ரெஸ் கூட பண்ண முடியாது எனக்கு. இப்போ என் தகப்பனை நல்லா ட்ரெஸ் பண்ணுவோம், எந்த ஒரு தடையும் இல்லாத என்னை போட்டு அழகு பார்க்கறாரு. ஜாக்கெட்டு கூட எத்தனை போய் எனக்கு டிசைனா தைச்சுன்னு வந்து கூட கொடுக்கறாரு. என் தேவாதி தேவனுக்கு நான் எவ்வளவு கோடி நன்றி செலுத்துக்கிறேன். இப்போ கூட எனக்கு அப்பெல்லாம் பர்த்டேன்னு சொன்னா கூட என்னை கவனிக்க மாட்டாரு, வெட்டிங் டேனா கூட கவனிச்சிக்க மாட்டாரு. இப்போ ரட்சிக்கப்பட்டதுல இருந்து என் தகப்பன் அவரு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா எந்த அளவுக்கா மாத்தி இருக்கிறாரு. என் பிறந்த நாளுக்கு வந்து என் கணவர் வந்து எனக்கு எனக்கு சஸ்பென்ஸா கேக் வாங்கினது இப்போ வெட்டுறதுலயும் சரி, அப்புறம் சாரி வாங்கினது கொடுக்கறதுலயும் சரி, வா ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நல்ல ரிச்சான ஹோட்டலுக்கு தான் இட்டுன்னு போய் சொல்லவே முடியாத அளவுக்கு எங்களுக்கு திருப்தியான ஆகாரம். நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கும் போது அந்த ஆகாரத்தை அந்த ஹோட்டலுக்கு நான் போனது இல்லை. ஏன்னா எங்க அம்மாவுக்கு வந்து வேலைக்கு போறதும் வரதுமா, ஏன்னா த கணவருடைய எதிர்பார்ப்பு இல்லாம அம்மா எங்களை வளர்த்தாங்க. இப்ப என் கணவர்கிட்ட வந்த பிற்பாடு அவரை நல்லா ரிச்சான ஹோட்டலுக்கு இட்டுன்னு போறது, நல்ல ஆகாரம் திருப்தியா எனக்கு வாங்கி கொடுக்கறதுலையும் அவர்கிட்ட நான் சாப்பிடும் போதெல்லாம் சொல்லுவேன், எப்ப நான் இந்த ஆகாரம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, இது வரைக்கும் இந்த ஆகாரம் நான் சாப்பிட்டதில்லை.
சொல்லி சொல்லுவேன் நான். ஆனா இப்போ என் பிள்ளைங்க கர்த்தருடைய கிருபையினால எந்த ஒரு பாவத்துக்கும் விழாதபடி என் தெய்வம் பிள்ளைங்களை நடத்தி கொண்டு வராரு. ஆனா நான் உலகத்துல இருந்தேன்னா என் மூன்று பிள்ளைங்களை தவறான வழியில தான் நான் விட்டு இருப்பேன். இப்போ இம்மட்ட வரைக்கும் என் தெய்வம் என் பிள்ளைகளுக்குள்ள எந்த ஒரு தவறான செயலும் இல்லாத கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய பயத்தினால பிள்ளைங்க வளர்த்து கொண்டு வருகிற என் தேவாதி தேவனுக்கு நான் எவ்வளவு கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நீங்க இது உண்மையான சாட்சி. ஏன்னா நான் வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்களும் நீங்க இந்த கஷ்டத்துல இருக்கலாம், நீங்களும் இவ்வளவு பிரச்சனையில இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கவலை பிரச்சனையில தான் எங்க பாரு டிவிலயும் சரி எல்லா மெசேஜும் இதுதான். குடும்பத்துல சமாதானம் இல்லாத பிரச்சனை இல்லாத அப்புறம் எல்லாம் குடும்பத்துல காணப்படுது. அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை மாறணும்னா இது உண்மையான சாட்சி சொல்றேங்க, இது பொய்யான சாட்சி இல்லை. எல்லாம் என் தேவன் நாம பாக்குது, என் தேவன் மகிமை கேட்டுக்கொண்டு இருக்குது. உங்களுக்குள்ளேயும் ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். நீ இதுல பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா விசுவாசத்தோடு ஆண்டவரே ஒண்ணும் இல்லை, நீங்க எடுத்ததை ரட்சிப்புக்குள்ள வாங்கலாம்னு நாங்க சொல்லல. ஏசப்பா ஏசப்பான்னு நீங்க ஒரு மூணு நாலு வாட்டி இங்க கூப்பிடுங்க. கர்த்தர் உண்மையா வந்து உங்க குடும்பத்தின் பிரச்சனையை அவர் மாத்துவாரு. உண்மையா சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, உறுதியோடு சொல்லுங்க. என் வாழ்க்கையில மாத்தின பிரச்சனை என் தேவன் உங்களுக்குள்ளேயே மாத்துவார். ஒரு மாற்றத்துக்குள்ள வரும். என் தேவனுடைய நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாவதாக.